உங்களுடைய குழந்தைய டென்டல் ட்ரீட்மெண்ட் கூட்டு போறதுக்கு ரொம்ப பயமா இருக்கா? அவங்க அங்க போனாங்க அப்படின்னா ரொம்ப பயப்படுவாங்களோ, அழுவாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே நடக்குதா? ஆனா நீங்க பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா டென்டிஸ்ட்ரி உங்க காலத்துல இருந்த மாதிரி கிடையாது. இப்ப நிறையவே அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. உங்க குழந்தைங்க சிரிச்சுக்கிட்டே ஈஸியா ட்ரீட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ற ஒரு புது உலகமே வந்தாச்சு. அதை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கிட் ஃப்ரெண்ட்லி டென்டிஸ்ட்ரியில டெல் ஷோடு மெத்தட் தான் நாங்க யூஸ் பண்றோம். அதாவது ஒவ்வொரு விஷயத்தையுமே குழந்தைங்களுக்கு அவங்க மொழியில கேம் மாதிரி சொல்லி அவங்க நம்பிக்கையை ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் நாம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போறோம். பயமுறுத்துற ட்ரில் சவுண்டுக்கு பதிலா லேசர் டென்டிஸ்ட்ரி இருக்கு. அதே மாதிரி வலி இல்லாம ஊசி போடுறதுக்கு மேஜிக் வேண்ட் இருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்க ட்ரீட்மெண்ட்டை ரொம்ப அடமெண்டா இருக்காங்க, சிரிச்சுட்டே பண்ணணும் அப்படின்னா லாஃபிங் கேஸ் கொடுத்து அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி பண்ண வச்சிடலாம். எங்களுடைய நோக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வலி இல்லாம அட் the same time அவங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ண வச்சு பண்றது தான். எங்களுடைய உண்மையான வெற்றி அந்த ட்ரீட்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்றதுல மட்டும் கிடையாது, டென்டிஸ்ட் நம்ம ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை எங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதுலயும் இருக்கு. ஏன்னா அப்போதான் நெக்ஸ்ட் ரெகுலரா டென்டல் விசிட்க்கும் அவங்க வருவாங்க. பெரியவங்க ஆனாலும் ரெகுலரா டென்டல் விசிட் போய் அவங்களுடைய டென்டல் ஹெல்த்தை செக் பண்ணிப்பாங்க. இந்த டெல் ஷோடோ மெத்தட் நாங்க எப்படி குழந்தைங்க கிட்ட யூஸ் பண்றோம்னு லைவா பார்க்கணுமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.